அதுதான் வந்து நாகசைதன்யா கொடுத்த செருப்படி. செருப்படின்னு போட்டுங்க. அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். யாருடைய கண்ணீர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. நாக சைதன்யா மீண்டும் ஒரு திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த திருமண நாள் வந்து இவங்க வந்து சமந்தாவும் நாக சைதன்யாவும் பிரிந்த நாளில் இப்போதான் நிச்சயதார்த்தமும் நடக்குது. அப்புறம் கல்யாணம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தானே அந்த நீங்கள் அவசரமாக ஏதாவது சொல்ல வச்சிடாதீங்க என்ன. இப்போ அந்த நாட்களை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் கேட்குறீங்களா நல்ல கேள்வின்னு கேட்டால், இந்த நாட்கள் இதெல்லாம் ஒரு சாடிஸ் மனோபாவம். அங்கே ஆந்திராவில் இதோட மோசம் இருக்குது. எல்லாம் 2, 3, 4 இப்படி தான் வச்சுருக்கிறானுங்க. விவாகரத்துக்காகவே ஜீவனாம்சத்துக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு விவாகரத்து பண்ணக்கூடிய நடிகைகள்லாம் இருக்கிறாங்க.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
ஹாக்கியில் இந்திய டீம் வெண்கல பதக்கம் வென்றதற்கு சமந்தா அவர்கள் வாழ்த்துக்களையும், வினேஷ் போகத் ரிஜெக்ட் ஆனதுக்கு இதயம் பிரேக் ஆன மாதிரி உடஞ்ச மாதிரியான ஒரு இமோஜியில் ஒரு படத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அதுக்காக தான் அந்த இதயம் வந்து உடஞ்சிருக்கா, இல்லை வேற என்ன காரணம் ஏதாவது இருக்கா சார்?
இது வந்து ஹரி முழுக்க முழுக்க வந்து உணர்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு இதயம் வந்து பிரேக் ஆன மாதிரி வந்து போடுறாங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியுமோ தெரில, வந்து பரவலாக சொல்கிறேன், எனக்கு எவ்வளோ தூரம் தெரியுமோ தெரியாது. பொதுவாக வந்து காதலில் வந்து தோல்வி அடைகிறாங்க, அல்லது வேறு ஏதாவது வாழ்க்கையில் வந்து இப்போ ஒரு என்ன சொன்னால் ஒரு உள்ளம் உடைந்து போகிற மாதிரி ஒரு ஒரு துக்கமான ஒரு நிகழ்வை வந்து எதிர்கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து இப்படியான ஒரு எண்ணங்கள் வரும் தான். இப்போ இதெல்லாம் ஒரு வடிகால். இதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் வந்து ஹரி, இப்போ உங்களுக்கும் தெரியும், ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி இந்த டிஜிட்டல்லாம் இல்லாத ஒரு உலகம் இருந்துச்சு இல்லையா? அப்போல்லாம் வந்து தங்களுடைய அந்த ஆற்றாமை அல்ல வந்து ஒரு மன வேதனை எப்படி வெளிப்படுத்துவாங்க உங்களுக்கு நல்லா தெரியும். இருக்கவே இருக்க ஒரு பேனா, ஒரு நோட் புத்தகம், இதில் தான் வந்து எழுதி அவங்களுடைய வந்து காதலை வெளிப்படுத்துறதும் சரி, இல்லை சோகத்தை வெளிப்படுத்துறதும் சரி, இழப்புகளை வந்து கடந்து போகிறதுக்காக வந்து இது மாதிரியான ஒரு வடிகால்கள். இதெல்லாம் ஒரு உள்ளத்தின் ஆற்றாமையை வந்து உள்ளம் உடைஞ்சு போயிருக்கு, வேதனை இருக்குன்னா அந்த வேதனையின் ஆற்றாமைக்காக தான் இப்படியெல்லாம் வந்து எழுத்து மூலமாக அது வந்து தீர்த்துப்பாங்க. இப்போ வந்து ஒரு டிஜிட்டல் உலகம் இருக்கிறதுனால கேட்டால் இதை வந்து ட்விட்டரில் போடுறது, ஃபேஸ்புக்கில் போடுறது, இணையத்தின் மூலம் எந்த வழியாக அந்த இன்ஸ்டாகிராம் அவங்கவுங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வழியில் அவங்க தீர்த்துக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கேட்டால் எல்லாரும் ஒரு புரிந்து கொள்ளக்கூடியதுன்னு கேட்டால் ஒரு குறிப்பால் உணர்தல் சொல்லுவாங்கல்ல, குறிப்பால் உணர்தல். அவங்களுடைய குறிப்புகள் வந்து சமந்தாவோட குறிப்புகள் வந்து உற்று நோக்கப்படுது. ஒவ்வொரு நிகழ்வும் கூட என்ன சொல்றேன், நாக சைதன்யாவையும் வந்து சமந்தாவையும் வந்து பிரிந்ததையும், அதற்கு பிறகு இவங்களுடைய வாழ்ந்ததையும் முதல்ல, அதுக்கப்புறம் பிரிந்ததையும், இப்போ இருக்கிற அந்த சூழல், நாக சைதன்யா மீண்டும் ஒரு திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த திருமணம் நாள் வந்து இவங்க வந்து சமந்தாவும் நாக சைதன்யாவும் பிரிந்த நாளில் வந்து அந்த திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்குது. அதன் பிறகு இவங்க வந்து கேட்டால் அதுக்கு வந்து எந்த அதான் சொன்ன வந்து அந்த ரியாக்ஷன்களை எதன் மூலமாக தெரிவிக்கிறாங்க அப்படின்னா குறிப்பால் உணர்த்துறதுன்றது இதுதான். இது வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வினேஷ் போகத்தோட அந்த இழப்போட அந்த வந்து அந்த அந்த என்ன சொன்ன அந்த அந்த சம்பவத்தையும் இவங்களுடைய இந்த போடக்கூடிய அந்த வந்து இதயம் உடைந்து போன மாதிரி அந்த போடக்கூடிய அந்த காட்சியை நம்ம இணைத்து நம்ம அதுக்காக தான் கூட எடுத்துக்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு நாகரிகமாக வந்து ஒரு விஷயத்தை நமக்கு வந்து குறிப்பால் உணர்த்துறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதுக்காகனா நாகசைதன்யாவோட நிச்சயதார்த்தத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த காதல்ன்றதில் வந்து அவங்க வந்து உறுதியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் பிரிவுன்றது வந்து நடந்தே தீரணுன்றது அவங்க சைடில் ஒரு விண்ணப்பம் வைக்கும்போது அவங்க விட்டு விலகுறாங்க. இப்போ விலகணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணுறாங்க, நாகசைதன்யா விலகணும்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம், நோய் காரணம் சொல்லலாம், அல்லது இவங்க சினிமாவில் தொடர்ச்சியாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம், என்ன என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் நம்மால் அறிந்த முடிகிற வரைக்கும் என்னென்னு கேட்டால் அந்த ஏற்கனவே வந்து நாகசைதன்யா கூட இவங்க திருமண வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நான் தொடர்ச்சியாக சினிமாவில் நடிப்பேன்றது தான் அவங்க சொல்லிட்டு தான் அதுக்கான இது பண்ணியிருக்கிறாங்க. பல நடிகைகளும் அப்படி இருக்கிறாங்க, தொடர்ச்சியாக நான் சினிமாவில் நடிச்சேன். அப்போ வந்து இவனுங்க என்ன செய்வானுங்கன்னா சரி சரின்றானுங்க. நான் சொல்கிறது நாகசைதன்யா உட்பட எல்லாருமே சொல்கிறேன். அதுக்கு பிறகு அவனு கேட்டால் நடிக்கக்கூடாதுன்னு. அதுக்கு காரணம் கேட்டால் அவங்க அப்பா வாழ்க்கையை அப்படி காட்டுவாங்க. அப்படி காட்டப்பட்டதான்னு கேட்டால் வந்து அமலாவுடைய வாழ்க்கையை சொல்கிறாங்க. நாகார்ஜுனாவே, நாகசைதன்யா அவங்க அப்பா நாகார்ஜுனாவே முதல் திருமணம் வந்து லக்ஷ்மி என்ற, அதாவது லட்சுமி லக்குப்பாட்டின்னு சொல்லி ஒரு பெண். அவங்க சினிமாவுக்கும் அவங்களுக்கு தொடர்பு இல்லை. ஆனால் மிகப்பெரிய கோடீஸ்வரி. திருமணம் பண்ணிக்கிறாரு, அவங்களோட தான் வாழ்ந்துருக்கிறாரு, இவனையும் பெற்று எடுக்கிறார். யாரை? இந்த நாகசைதன்யா பெற்று எடுத்தாச்சு, சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு அமலா வந்து தமிழ் சினிமாவில் நடிக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் உங்களுக்கு தெரியும், மைதிலி என்னை காதலி என்ற படம் தான் முதல் படம். அந்த படத்தில் கூட அவங்க வந்து எப்படி நடிக்க வந்தாங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் நடிக்க வந்தாங்க. தொடர்ச்சியாக ஒரு 5-6 படத்தில் வந்து கமிட் ஆகுறாங்க நாகார்ஜுனா படத்தில். அப்படியே காதல் பண்ணி திருமணமும் பண்ணிக்கிறாங்க. அங்கே ஒரு பாதுகாப்பு அவங்களுக்கு தேவைன்னும் போது அவங்க பண்ணிக்கிறாங்க. அமலாவுடைய அவங்க அம்மா வந்து ஐரிஷ் கண்ட்ரியில் இருக்கோ அந்த அந்த நாட்டை சார்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து இங்கே பெங்காலி. ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொன்னால் ஒரு வெளிநாட்டு பெண்மணின்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா தாய் வழின்னு பார்க்கும்போது வெளிநாடு வந்து அமலா. ஸோ இப்படி அவங்களுக்கு ஒரு உறவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாகசைதன்யா வந்து யாரை ஃபாலோ பண்ணுவாங்க? குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் எதுவும் எடுத்துக்க மாட்டானுங்க இந்த பிள்ளைங்க. கெட்ட விஷயம்னு பார்த்தா இது பார்த்தானு கேட்டால் அப்பாவும் ரெண்டு, எல்லாமே பெரும்பாலும் ரெண்டு ரெண்டாக தான் வச்சுருக்கானுங்க. இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே நம்ம ஒரு சரத்குமாரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோம். அங்கே ஆந்திராவில் இதோட மோசம் இருக்குது. எல்லாம் 2 3 4 இப்படி தான் வச்சுருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் ஒரு மிஷின் மாதிரி தானே வாழறானுங்க. இவனுக்கிட்ட எங்கே அன்பு இருக்க போகுது, காதல் இருக்க போகுது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவனுக்கு என்னன்னு கேட்டால் வந்து பணம் இருக்குது, வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் ஜாலியாக வாழ்ந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இவனுக்குள்ளே அந்த அன்பு காதலாம் கிடையாது. இந்த பொண்ணு இந்த நம்ம ஊர் பொண்ணு, இது இங்கே போயிட்டு வந்து பல்லாவரத்தில் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அந்த பல்லாவரம். இங்கே வாழ்ந்த பொண்ணு welcome கேலா ஒரு 200 ரூபா சம்பளத்தில் வேலை செஞ்ச பொண்ணு. அதனுடைய உழைப்பால் வந்து அது வந்து முன்னேறி ஒரு கதாநாயகின்ற அந்தஸ்துக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு பாப்புலர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆந்திராவிலையும் சரி ஒரு 5 மொழியில் நடிச்சிருக்கு. அது வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படி. அதுக்கு பிறகு தான் அந்த காதல் நாகசைதன்யாவோட வந்து ஒரு காதல் நடக்குது. அந்த காதல் திருமணம் இவங்க வச்சிருந்த காதல் வந்து உண்மையான காதல், சமந்தாவுடைய காதல் உண்மையான காதல். அவன் வந்து என்ன கேட்டால் அவன் வந்து ஒரு துணை வேணும். அதில் வந்து நாகார்ஜுனா வந்து முதல் தேர்ந்தெடுத்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு தொடர்பில்லாத ஒரு பெண்மணி, யார்? லட்சுமி லக்குப்பாட்டியான்றது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் திருமணமே வந்து சமந்தாவோட தான் திருமணம். இவனுக்கு நல்லா தெரியணும், ஒரு நடிகை திருமணம் பண்ணிக்கணும்னா அதுக்கு சில பக்குவங்கள் வேணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சில கண்டிஷன் போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அந்த கண்டிஷனுக்கு அவங்க ஒத்து வரலன்னும் போது கழட்டி விடணும்னு முடிவு பண்ணும்போது தான் இந்த முடிவு எடுக்கிறான். ஒரு ஒரு நான் அந்த லவ் பண்ணுறவங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ட் மனோபாவம் என்ன தெரியுங்களா? பிடிக்கலன்னா நீங்கள் ஒதுங்கி போனால் கூட பரவாயில்ல, வீண் பழி சுமத்துறதுன்றது பல பேர் அதை கைதேர்ந்த வேலையாக செய்வாங்க. அதாவது பிரிஞ்சு போகும்போது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒருத்தர் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேசி கூட பிரிஞ்சிடலாம். ஆனால் அவங்கள வந்து ஒரு குற்றவாளி ஆக்குவானுங்க, ஒரு பழியை சுமத்துவானுங்க. இல்லை அப்படி தான் நடந்தது இந்த விஷயத்தில். நான் சமந்தா விஷயத்தில். பட் இவனுங்கெல்லாம் எவ்வளோ தூரம் நல்லா இருந்துடான்னு தெரியல. இன்னும் குறைஞ்ச வாழ்க்கையே இங்கே மொத்தமே ஒரு 40-50 வருஷம் தான். இவன் இப்போ ஏற்கனவே கடா வயசு ஆயிடுச்சு அவனுக்கு. ஒரு எப்படியும் ஒரு 30 வயசுக்கு மேலேயே இருக்கும்னு வச்சுங்களேன். நாகசைதன்யா தான் சொல்கிறேன். இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 30 வருஷம் வாழ்வானால ஒரு 25 வருஷம் வாழணும். இந்த காதலை பிரியணுன்றதுக்காகவே என்ன கேட்டால் முதல்ல என்ன கேட்டால் வந்து அந்த உடல் நோயை வந்து வந்து கேட்டால் அதை பெருசாக்கி, அது ஒரு சொல்கிறாங்க தசை சுழற்சி நோயின்னு சொல்கிறாங்க. அதை பெருசாக வந்து என்ன கேட்டால் இதுக்கு வந்து மகப்பேறு பண்ணாலும் வந்து குழந்தைக்கு இந்த நோய் வந்துடும், இந்த நோய் வந்தவங்க வந்து உடல் உரிக்கிறோம், அதாயிரும், ஸ்ப்ரெட் ஆகும், அப்புறம் அந்த தாம்பத்தியத்துக்கு வந்து சரியப்பட்டு வர மாட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி பிரியணும்னு முடிவு பண்ணிட்டான். இப்படியெல்லாம் வந்து எல்லாருக்கும் அந்த உங்களுக்கு தெரியும்ல, ஒரு பிரபலமானவங்களாம் எல்லாருக்கும் போகும்ல. அப்போ ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கிறது உண்மைதான், இதை நான் எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து கேட்டால் அவனுக்கு டைவர்ஸும் கொடுத்துட்றாங்க.
இப்போ அந்த நிச்சயதார்த்தம் இருக்குல்ல சார், அந்த நிச்சயதார்த்தம் வந்து இவங்க வந்து இந்த ஒரு இதயம் பிரேக் பண்ண மாதிரி ஒன்று போகிறாங்க. ஆனால் இங்கே நாக சைதன்யா பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டை வந்து சூஸ் பண்ணுறாரு இல்லையா, அந்த டேட்டை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு சாட்டிஸ் மனோபாவம். அவனுக்கு முதல்ல நல்லா புரிஞ்சுங்களேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போது நான் வந்து ஏதோ புதுசாக பேசல ஹரி, இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும், என்ன சொல்லப்போனால் இந்தியா முழுவதும் அல்லது ஆந்திரா முழுவதும் அல்லது தமிழ்நாடு முழுவதும் என்ன வந்து பேச்சு இருக்குன்றது தான் நான் பேசுகிறேன். பொதுவாக கேட்டால் இது ஒரு சாடிஸ்ட் மனோபாவம். முதல்ல அந்த பெண்ணை வந்து காதல் திருமணத்தில் வந்து ஒரு வேளை இவனுக்கு வந்து சினிமாவில் தொடர்ச்சியாக அவங்க நடிக்கிறது பிடிக்காமல் இருந்திருக்கலாம். முதல்ல சொல்லியாச்சு வந்து ஒரு ஒப்பந்தம் நான் நடிப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க வந்து நடிக்கிறதுனால இவனுக்கு வந்து ஏதாவது வந்து இவனுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அதுக்காக என்ன சொல்லிட்டான், உடலில் இருக்கிற நோயை வந்து பெரிதுபடுத்தி சொல்லிட்டான். அதுவே வந்து ஒரு சாடிஸ்ட் மனோபாவம் தான். காதல் மனைவியாக இருந்தான்னா அவன் கடைசி வரைக்கும் என்ன வந்தாலும் நான் கேட்குறேன், தப்பாக சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. இப்போ நான் கேட்குறேன், அவனுக்கே கூட வந்து இப்போ புதுசாக ஒரு திருமணம் நடக்குது, புதுசாக ஒரு மனைவி வருது, நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இதே மாதிரி விட்டு போயிடுவானா? இல்லை அவனுக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை கேட்டால் இப்போ இந்த சோபிதா விட்டு போயிடுமா? குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த நோய்கள்லாம் வரும் போகும், உயிர் கூட போகும். உங்கள் காதல் உறுதியாக இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நிற்கும். இவனுங்கெல்லாம் மிஷின் மாதிரி வாழறானுங்க இந்த நடிகனுங்கெல்லாம், புரியுங்களா? நடிகனுங்க மட்டுமே இல்லை, இன்னும் கூட சில பேர் வந்து நடிப்பு உலகத்தில் இல்லாதவங்க கூட அப்படி தான் வாழறாங்க கணவன் மனைவி கிட்ட. பாதி பேர் உண்மையாக வாழறான், பாதி பேர் வாழறாம நடிச்சுன்னுக்கிறான். அந்த சொசைட்டிலேயே நான் சொல்கிறேன், நடிகர்கள் மட்டும் இல்லை, பாதி பேர் வந்து கணவன் மனைவியோட உண்மையாக வாழறான், பாதி பேர் வாழற மாதிரி நடிச்சுன்னு இருக்கான். ஆனால் பரவாயில்ல, வாழற மாதிரி நடிக்கிறான். ஆனால் அந்த நடிகனுக்கு என்ன செய்யணும் கேட்டினா, சினிமாவிலேயும் நடிக்கிறான், நிஜ வாழ்க்கையிலும் நடிக்கிறான். இப்போ இவங்களுக்கு நடிக்கிறேன்னு சொன்னது அவனுக்கு வந்து இடையூறாக இருந்துச்சு. உடனே எனக்கு கேட்டால் கருத்து வேற்றுமை வருது. உடனே இவங்களோட உடல் நோயை பெருசு பண்ணி காட்டுறான். ஒரு கட்டத்தில் வந்து டைவர்ஸ் ஆகிடுது. இப்போ அந்த நாட்களை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் கேட்குறீங்களா நல்ல கேள்வின்னு கேட்டால், இந்த நாட்கள் இதெல்லாம் ஒரு சாடிஸ் மனோபாவம். சாடிஸ்னா என்னன்னு தெரியும்ல, ஏதோ நான் ஆங்கிலத்தை சொல்ல கேட்டேன், அடுத்தவங்களை துன்புறுத்தி மகிழக்கூடியவன் தான் சாடிஸ்ட்டு. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இதெல்லாம் வந்து ஒரு வகை. நீங்கள் முதல்ல ஒருத்தரை பிரியும் போது அவங்களுக்கு குற்றம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, குறை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, குற்றவாளி ஆக்குறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் வந்து ஒரு சாடிஸ்ட்ன்றதை நீங்கள் நிரூபிக்கிறீங்க முதல்ல.
இப்போ அடுத்த திருமணத்திலையும் ஒரு நடிகை தானே தேர்வுப்படுகிறார் நாக சைதன்யா.
அதுதான் சார் சொல்கிறேன். அங்கேயும் இப்போ அவங்க ஒரு புது
இப்போ இவங்களுக்கு அந்த கண்டிஷன் போட்டுப்பாரா?
அங்கே இனிமேல் தான் தெரிய வரும். அது இப்போ தான் நிச்சயதார்த்தமும் நடக்குது, அப்புறம் கல்யாணம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தானே அந்த இப்போதைக்கு நீங்கள் அவசரமாக ஏதாவது சொல்ல வச்சிடாதீங்க என்ன. இப்போ தான் சார் வந்து கல்யாணம் நிச்சயதார்த்தமும் நடக்குது, அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் தானே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விவாகம், அதுக்கு பிறகு தானே விவாகரத்து. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன், அவசரமாக சொல்கிறேன், நல்லா வாழ்ந்துட்டு போட்டோம், நமக்கு அதை பற்றி இல்லை. விவாகம் என்பது முதல், விவாகரத்துன்றது ரெண்டாவது நடக்கிறது. இப்போ வந்து நடந்திருக்க விவாகரத்து வந்து கேட்டிங்கன்னா வந்து சமந்தாவோட.
இப்போ தானே அவங்க வந்து ட்விட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. புதுசாக போன மனைவி வந்து அந்த என்ன பாடல் அது, தமிழ் பாடல் குறுந்தொகை.
குறுந்தொகை, குறுந்தொகை
இது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாடிஸ்ட்டு. அவங்க இன்னொன்று கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாகார்ஜுனா வந்து வந்து சமந்தாவுக்கு 200 கோடி ஜீவனம்சம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி முடிக்கலாம். இவங்கெல்லாம் வழக்கமாக இப்படி பண்ணுறவங்க தானே. பணம் இருக்குது இவனுக்கு கையில், பணம் இருக்குது, பிரிஞ்சாச்சா ஒரு பெரிய தொகையை கொடுத்தா முடிஞ்சிச்சு. ஏன்னா இவன்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி இருக்குது சார், 2000 கோடி 3000 கோடி 4000 கோடி சொத்து வச்சுருக்கானுங்க, பரம்பரை சொத்து இருக்குது, சரிங்களா? இப்போ இவங்களாம் நான் welcome கால் தானே, 200 ரூபா சம்பளம் இந்த welcome கால் தானே, கல்யாணம்னு ஒன்று பண்ணியாச்சு, பிரிஞ்சாச்சு, ஒரு 200 கோடி கொடுத்தா முடிச்சு போய் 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 அப்ரோச் பண்ணும்போது சமந்தா சொன்னது கேட்டால் தூக்கி போட்டாங்க. 200 கோடி எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவை டைவர்ஸ் தானே, நான் கொடுக்குறேன், இந்த 200 கோடி எடுத்துகிட்டு போயிடுங்க, தேவையில்லை சொல்லிட்டாங்க. அதுதான் இங்கே வந்து சமந்தா வந்து எல்லாருடைய மனசில் நிற்கிறதுக்கு காரணமே கேட்டான். ஏன்னா 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாலும் செட்டில்மெண்ட்டுக்கு ஓடுற காலத்தில் 200 கோடி கொடுத்தாலும் வேணான்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அவங்க சுயமாக சம்பாரிச்சா ஒரு 150 கோடி வச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வெப்சைட்கள் நடிக்கிறாங்க, ஒரு 10 கோடி ரூபாய் சம்பளம் ஹிந்தியில்.
ஹிந்தியில்
அப்படி இருக்கும்போது அவங்க வேணான்ட்டாங்க. எவ்வளோ பணம் இருந்தாலும் கொடுத்தா பரவாயில்லன்னு நினைக்கிற காலம்லாம் இருக்குது. பல நடிகைகளை நம்ம கொச்சப்படுத்தி பேச முடியாது, இருக்கிறாங்க அப்படியும். என்னென்னு கேட்டால் விவாகரத்துக்காகவே ஜீவனாம்சத்துக்காகவே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு விவாகரத்து பண்ணக்கூடிய நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. ஏதாவது நமக்கு வந்து ஏதாவது தேருன்ற மாதிரி பார்க்கறதுக்காக அப்படிலாம் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அதுக்கான கேட்டகரிஸ் இருக்குது. ஆனால் சமந்தா இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட். அந்த மாதிரி ஒரு இருக்குது. இப்போ வந்து நான் புது மனைவி வந்து ஒரு குறுந்தொகை,
குறுந்தொகை அந்த பாட்டை போகிறதுக்கான அதோட விளக்கம் என்ன சார்? எதுக்காக அந்த மென்ஷன் பண்ணுறாங்க?
இது அதுதான் நான் சொல்கிறேனே, அது வந்து நல்ல ஒரு பாடல் வந்து அந்த குறுந்தொகையில் வருது. அவங்க அந்த ட்விட்டர்லேயே போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இது வந்து குறுந்தொகை பாட்டு. ஸோ இதை தலைவி சொன்னதாகவும் எடுத்துக்கலாம், அல்லது தலைவி கிட்ட தலைவர் சொன்னதாகவும் இருக்கலாம். அதாவது சோபிதா வந்து சொன்ன மாதிரியும் இருக்கலாம், அல்லது சோபிதா கிட்ட நாகசைதன்யா சொன்ன மாதிரி இருக்கலாம். இது வந்து இதே ஒருவேளை நாக சைதன்யா வந்து இந்த குறுந்தொகையை வந்து சோபிதா கிட்ட சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்க, இதே குறுந்தொகையை கூட வந்து சமந்தா கிட்டையும் சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைன்னா புது தலைவி முன்னாள் தலைவிக்கே சொல்லக்கூடிய மெசேஜாக கூட இருக்கலாமா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இணையிறது, பிரியறது இல்லை.
இல்லை அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அது அப்படியே இருக்கலாம். அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆனால் நான் வந்து இருக்கேன். அவங்க லவ் பண்ணிட்டு வந்தாங்க, நான் லவ் பண்ணாமல் வந்திருக்கிறேன். ஏன்னா உன்னை என்ன முன்னாடி நம்ம தெரிஞ்சதுக்கு நம்ம அறிமுகம் கிடையாது அப்படின்னு இவங்க சொல்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் பண்ணால் நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறுந்தொகை அருமையான பாடல். என்ன செம்புலன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த செம்மண் நிலத்தில் ஒரு மழை பெய்தா அது எப்படி இரண்டாக கலந்துரும், அந்த மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்க. அதுதான் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த வரிகள் அப்படி தான். அதாவது பிரியாமல் இருப்போன்றாங்க. வாழ்த்துக்கள், அதில் எந்த குறையும் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துவோம். ஆனால் அதே சமயத்தில் என்ன அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், யாருடைய கண்ணீர்லேயும் யாருடைய கண்ணீர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிட்டிங்கன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது.
நாக சைதன்யா ஒரு புது வீட்டை ஒன்று வாங்கியிருக்காரு. யார் வீட்டுக்கு எதிரில்னா சமந்தா வாங்கினா வீட்டிலே தான், வீட்டுக்கு எதிரில் தான்.
அதுதான் சார், இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் நீங்கள் இணைச்சி பார்க்கக்கூடிய சூழல் இருக்க தான் செய்யுது.
இல்லை அவர் எதிர் நாங்கள் ஒன்றா வாழ்கிறோம், நான் ஹாப்பியாக வாழ்கிறேன், நீ சோலோ வாழ்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கா?
தற்செயலாக அதுதான் ஏற்கனவே நான் தான் சொல்கிறேனே, எப்போ வந்து பிரிஞ்ச டேட்டை வந்து என்கேஜ்மெண்ட் டேட்டாக வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணானோ இந்த மாதிரி அற்பத்தனமான சில வேலைகளை செய்வான். ஏன்னா அவனுக்கு ஒரு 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 நாகசைதனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டாங்கல்ல சமந்தா. என்ன சொல்லுங்கள், 200 கோடி வந்து நாகார்ஜுனா 200 கோடி உங்களுக்கு வந்து ஜீவனம்சம் கொடுத்தாக்கா ஒன்ஸ் செட்டில்மெண்ட் ஆகிட்டு இருக்கும், ஒன்ஸ் முடிஞ்சிடும்.
200 கோடி வேண்டாம், உனக்கு ஜீவாம்சம் வேண்டாம்.
ஆனால் வந்து அந்த செட்டில்மெண்ட் எனக்கு வேணாம், உங்களுக்கு தேவை என்ன, டைவர்ஸ் தானே தேவை, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. யாரும் எந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இங்கே பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒரு டைவர்ஸ் அவ்வளோ ஈஸியாக வாங்கிட முடியாது. இங்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்துலாம் இருக்குது, இங்கே பார்த்துருப்பீங்க. ஆனால் டீசெண்டாக வந்து கேட்டால் நீங்கள் என்னை பிரியணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து நாகசைதனா கொடுத்த செருப்படி, செருப்படின்னு போட்டுங்க. இது உண்மை. நீங்கள் கொடுக்குற வந்து 200 கோடி சார். இப்போ அவங்க மொத்தமே இத்தனை வருஷமாக சம்பாரிச்சதே 150 கோடி தான் அந்த அம்மா வச்சிருக்கு. யார்? சமந்தா. அந்த அம்மான்னு போட்டுங்க, மரியாதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ அந்த 150 கோடி வந்து பார்த்தா இன்றைக்கி ஒரு 10 கோடி ரூபாய் இப்போ சம்பளம் வாங்குற பெண் தான் அவங்க. ஆனால் இருந்தாலும் எங்கேயோ இருந்து ஒரு 200 கோடி வருது. அந்த பணத்தை வந்து கேட்டால் எந்த ஒரு இழப்பாக கொடுக்குறாங்க. ஒரு இழப்பாக கொடுக்கும்போது கேட்டால் அப்போ அவங்க என்னன்னு சொல்ல வரானுங்க, இந்த இது வரைக்கும் நீ வாழ்ந்ததுக்கு இந்த 200 கோடின்னு சொல்லி கொடுக்குறான்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு நீ எப்படி நீ விலை மதிப்பு கொடுப்ப? ஸோ அதனால் என்னுடைய இதில் வந்து கேட்டால், நான் பார்த்த வரைக்கும் கேட்டால் சமந்தா வந்து எல்லாருடைய மனசுலையும் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
பல தகவல்களை பெருந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.